பத்தாண்டுகள் கழித்து நடக்கக்கூடிய திருஷ்டி குரு திருஷ்டி யோகம். இது வந்து குரு சுக்கிரனால் ஏற்படக்கூடிய ஒரு திருஷ்டி யோகம்னு பேர். குரு சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் சிறப்பாக இருந்துருச்சு அப்படின்னா கோடிகளை குவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. தனஸ்தானத்திலோ லாபஸ்தானத்திலோ இல்லை திரிகோணத்திலோ சுப கிரகங்களுடைய பார்வை பெற்றுச்சு அப்படின்னா அவருடைய வா கையில் வந்து கோடிக்கணக்கில் பணம் புரளும். பணம் ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கும், வற்றாத பண வரவை கொடுத்துக்கிட்டே இருக்கும். குரு திசையிலையோ அல்லது சுக்கிர திசையிலையோ, இது ரெண்டு திசையிலுமே வந்து அளவிட முடியாத செல்வங்களை வந்து அனுபவிக்கக்கூடியது குரு சுக்கிரனுடைய அமைப்பு. ஸோ அதே குரு சுக்கிரன் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து பாதகஸ்தானத்தில் அமர்ந்திருந்தது அப்படின்னா சேர்த்து வைத்த சொத்துக்களை எல்லாம் மெல்ல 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 அப்படியே கரைச்சிக்கிட்டு இருக்கும். கையில் காசு தங்காது, அடுத்தடுத்த விரயங்களை நோக்கி சென்று கொண்டே இருக்கும். ஸோ குரு சுக்கிரனுடைய யோகம் வந்து சில பேருக்கு சாதகத்தையும் சில பேருக்கு பாதகத்தையும் அவர்கள் அமர்ந்திருந்த இடம், கிரக இணைவு, பார்க்கக்கூடிய பார்வைகளை பொறுத்து இந்த பலன்கள் எல்லாம் கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்துக்கு வந்து சேரும். ஸோ பத்தாண்டுகள் கழித்து நடக்கக்கூடிய இந்த குரு சுக்கிரனுடைய இணைவு உங்கள் ஜாதகத்தில் எப்படி சிறப்பான பலன்களை தரப்போகுதுங்கிறது பதிவில் தெளிவாக பார்ப்போம். வீடியோ முழுசாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பொதுவாக வந்து இந்த நவம்பர் மூணு அன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த குரு சுக்கிர யோகமானது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அசுர குரு அப்படின்னு சொல்கிறதா, இல்லை தேவகுருன்னு சொல்கிறதா, இல்லை அசுரர்களுடைய சுக்கராச்சாரியன்னு சொல்லி சொல்கிறதா, இப்படி நிறைய விஷயங்கள் க கொண்டு போனாலுமே நமக்கு இந்த குருவும் சுக்கிரனும் சேர்ந்துருச்சு அப்படின்னா ரெண்டுமே யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். ஸோ இந்த யோகத்தின் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஒரு குரு வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி டிகிரியில் இருக்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது பந்தா பத்து ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருந்தாலுமே வாழ்க்கையில் வந்து சில பேருக்கு வந்து மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தை ஏற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகுது. ஃபினான்ஷியலாக நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை தீர்த்து கொடுக்க போகுது. முதல்ல தொழில் முதலீடு எல்லாத்தையும் மாற்றி கொடுக்க போகுது. அதில் முதல்ல வரக்கூடிய ராசி தனுசு ராசி. தனுசு ராசிக்கு பொறுத்த வரைக்கும் இந்த கேந்திர திருஷ்டி யோகம்னு சொல்லப்படக்கூடிய இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த எதிர்பாராத குரு திருஷ்டி யோ குரு சுக்கிரனுடைய யோகம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரப்போகுது. ஃபினான்ஷியலாக உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் சரி பண்ணி தரப்போகுது. பணிபுரிபவர்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை ஹைக் ப்ரொமோஷன் எல்லாம் தேடி வரப்போகுது, கவலைப்படாதீங்க. தொழிலதிபர்கள் எல்லாம் கண்டிப்பாக நல்ல காலகட்டமான ஒரு லாபகரமான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தி கரெக்டாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா இரட்டிப்பு லாபம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. எதிரிகளை வென்று வீழ்த்தக்கூடிய ஒரு காலகட்டமாக, தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தனுசு ராசிக்காரர்கள் வரப்போகுது. கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்த வீடு, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இல்லை வீடு ரினோவேட் பண்ணுறது, பழைய வண்டியை மாற்றுறது, வீடை ரினோவேட் பண்ணுறது, புது வீடு வாங்குறது எல்லாமே உங்களுக்கு இப்போ நடத்தி கொடுக்க போகுது. ஊடகம், கல்வி தொடர்பான த சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு லாபமாக இருக்க போகுது. அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசியானது ரிஷபராசி. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா குரு சுக்கிரனுடைய யோகம் வந்து பார்த்திங்கன்னா இது காலபுருஷனுக்கு ரெண்டாம் வீடாக இருந்தாலுமே இது உங்களுக்கு வந்து நிதி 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 ஆதாயங்களை கூட்டி கொடுக்க போகுது. ரொம்ப நாளாக ட்ரையாக இருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இப்போ வந்து ஃபினான்ஷியலாக வந்து ஸ்டடி ஆக போகிறாங்க.
ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம், அடி வாங்கினதுன்னா ரொம்ப அடி வாங்கும், மேலே கொண்டு போனால் ரொம்ப மேலே கொண்டு போகும். அந்த மாதிரி வற்றாத ஜீவநதியாக இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கும், கடுமையாக உழைக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கும், அடுத்தவர்களை நம்பி ஏமாந்து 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 சென்டிமெண்ட்ல வீணாக போகிற ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த காலகட்டம் நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. சமூகத்தில் அந்தஸ்தை மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. குடும்ப வாழ்க்கையை மகிழ்ச்சியான ஒரு காலகட்டமாக அமைச்சு கொடுக்க போகுது. வணிகர்கள் முக்கியமாக நல்ல டிரான்சாக்ஷன் வந்து நல்ல ரொட்டேஷன் லாபகரமான காலகட்டத்தை நோக்கி நகரப்போகுது. இந்த காலகட்டம் நீங்கள் கொஞ்சமாச்சும் பணத்தை மித்தம் பிடித்து அடுத்த ஒரு புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டை நோக்கி புதிய பரிணாமம், தொழிலில் வளர்ச்சி, அதே மாதிரி புதிய பாதையை அமைத்து கொண்டு கிளையை விரிவுபடுத்துவது, ஒரு திட்டத்தை செயல்படுத்துவது எல்லாமே இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நடத்தி கொடுக்கும் போது பயன்படுத்திக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி துலாம் ராசி. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இது வரும் மெயினாக ஃபோக்கஸ் உங்களுக்கு எங்கே நான் பண்ணி கொடுக்க போகுது அப்படின்னா, இன்கம் சோர்ஸை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கறது, புதிய வருமானங்களை உருவாக்குறதுக்கு உண்டான தொழிலை விரிவுபடுத்துவது, நாலு பிரான்ச்சஸ் அஞ்சு பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுறது, இல்லை புதுசாக ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணுறது, அதே அதே மாதிரி ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்னராக உள்ளே போகிறது, இது எல்லாமே பண்ணி கொடுக்கும். தடைப்பட்ட வேலைகளை எல்லாம் வெற்றிகரமாக முடிப்பதற்குண்டான ஒரு காலகட்டமாக இதை எடுத்துகிட்டு போகும். சமூகத்தில் வந்து உங்களுக்குன்னு ஒரு நேம் கிரியேட் பண்ணி கொடுக்கும். பரவாயில்லப்பா, இவர் தான் எனக்கு வந்து பிஸ்னஸுக்கு ஹெல்ப் பண்ணார், அதனால் இன்றைக்கி பிஸ்னஸ் நல்லா போகுது அப்படிங்கிற அளவுக்கு உங்கள் பேரை கொண்டு போகும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் எதிர்பார்த்த அளவில் லாபத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்தாலும் குடும்பத்துடன் நேரத்தை செலவிடப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக வரப்போகுது. நிதி ஆதாயங்கள் கண்டிப்பாக இந்த ரிஷபத்துக்கும் துலாக்கும் தனுசுக்கும் நல்லா இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்துங்க. எப்பயுமே வந்து ஜலராசிகளில் பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் இருந்துச்சு அப்படின்னா பணத்தை கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும்னு பேர். அதே போல் இந்த கடகம், விருச்சிகம், இந்த மாதிரி அதே மாதிரி இந்த ஜலராசி தத்துவத்தில் வந்து பார்த்திங்கன்னா மீனம், இவங்களை இதெல்லாம் வந்து சுக்கிரன் இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பணத்தை வரும்போது கரெக்டாக ஹேண்டில் பண்ண கற்றுக்கணும். இல்லை அப்படின்னா பணம் தங்காமல் போய்கிட்டே இருக்கும். நிலத்தத்துவத்தில் வந்து எப்போ பணம் வருதோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போ குரு சுக்கிரன்லாம் இருக்குது அப்படின்னா ஒரு தடவையும் அந்த போடக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து சுபவரயமாக மாற்றி நீங்கள் கொண்டு போயிடணும். அப்போ குருவும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் மேஜர் பிளே ரோல். வாழ்க்கையில் வந்து அடுத்த கட்ட டெவலப்மெண்ட்டு நம்ம எதை வச்சு பேசணும், பணத்தை வச்சு தான் பேசணும். அப்போ பணம்ங்கிறது வந்து எந்த அளவுக்கு முக்கியங்கிறது ஒரு ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனை வைத்து நம்ம ஜா ஈஸியாக நம்ம கணிச்சுடலாம். ஒரு ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் சிறப்பாக இருந்துட்டாங்களே, அவர்கள் சிறப்பாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள்னு அர்த்தம். அப்போ அந்த குரு சுக்கிரன் வந்து எப்போ கெட்டு போகும் அப்படின்னா கண்டிப்பாக ஜலராசி தத்துவத்தில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜாதகம் வரும்போது வரும் வரும்போது பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போயிடும், சார் நான் நிறைய என்ன சொன்னேன் சார், ஆனால் எல்லாமே எடுக்க முடியாமல் ரொம்ப சிரமப்படுறேன் அப்படிங்கிற நிலையில இருப்பாங்க. அப்போ ஒவ்வொரு ஜாதகத்திலுமே குரு உங்களுக்கு எப்படி இருக்கார், சுக்கிரன் எப்படி இருக்கிறாரு, அதை தடுக்கக்கூடிய நிலையில இருக்கா, முடக்கக்கூடிய நிலையில இருக்கா, பாதகத்தை செய்கிறாரா, மாரகத்தை திசை நடக்குதா, இல்லை அவருக்கு கொடு கொடுக்கக்கூடிய நிலையில இருந்து செயல்படாமல் இருக்கா, முடங்கி கிடக்கா, இப்படி பல தாத்பரியங்கள்ல ஜாதகத்துக்குள்ள இருக்கு. ஒவ்வொரு ஜாதகமே ஒரு ஒரு தனித்துவத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு லக்னத்தை பேஸ் பண்ணியோ, சந்திரனை பேஸ் பண்ணியோ, இல்லை கிரகங்களை பேஸ் பண்ணியோ, பாவ புண்ணியத்தை பொறுத்து, இப்படி நிறைய விஷயங்களை வந்து ஜாதகத்தை எடுக்கலாம். ஸோ ஒவ்வொரு ஜாதகமுமே சிறப்பான ஜாதகம் தான். ஒவ்வொரு விஷயமும் அதில் ஒரு ஒன்று பொதிஞ்சிருக்கும், ஒவ்வொரு யோகத்தை அடக்கி கொண்டிருக்கும். ஸோ அவர்களுடைய வாழ்க்கையில் அந்த கிரகங்கள் அவரை எப்படி முன்னேற்ற வேண்டும் அப்படிங்கிறது எப்படி விதிக்கப்பட்டிருக்கோ அதை பொறுத்து தான் அதை அந்த ஜாதகத்தை இயக்கும். மற்றபடி வேறு பயிற்சிகளாலேயோ கிரக பயிற்சிகளாலோ நம்பிட்டு உட்காந்துருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். கண்டிப்பாக செயல்பாடுகளுக்கு உங்களுக்கு நிறைய பேருக்கு நீங்கள் கேட்டீங்கன்னா தெரியும், அந்த ராசிக்கு இப்படி இருக்கும், இந்த ராசிக்கு அப்படி வரும், அதற்கு இப்படி வரும், கரெக்ட். ஆனால் உங்களுடைய ராசிக்கு கேட்டு பாருங்க, கண்டிப்பாக எந்த ஒரு மாற்றமும் நடந்திருக்காது. என்ன ரீசன் அப்படின்னா, அப்படி நடக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அப்படின்றதுன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ராலஜி நோக்கி தான் நகரக்கூடிய ஒரு அமைப்பாக வரும். அதாவது ஒரு ஒரு ஜாதகமுமே வந்து பார்த்தீங்கன்னா கிரகங்களை அவரை எப்படி இயக்கணும்னு விதிக்கப்பட்டிருக்கோ அதை நோக்கித்தான் இயரும். இதில் கிரக பயிற்சிகள்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காமனாக நடக்கிறது தான். நம்ம சாப்பிட்றோம், தூங்குறோம், அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றோம், அடுத்த மாற்றத்தை நோக்கி நகர்றோங்கிற மாதிரி கிரக பயிற்சிகள் தன் வேலையை செய்து கொண்டு தான் இருக்கும். உனக்கு எப்பொழுது விதிக்கப்பட்டிருக்கோ அதை பொறுத்தது நடக்கும். அது எப்போ, எந்த நாளில், எந்த நேரத்தில் நடக்குங்கிறத தெரிஞ்சு அறிந்து புரிந்து உங்களுடைய முயற்சிகள் எடுக்கும் பொழுது கண்டிப்பாக மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி உங்கள் ஜாதகம் இயக்கிக் கொண்டு உங்களை மிகப்பெரிய வெற்றியாளராக பரிணமிக்குங்கிறது தான். நான் பார்த்த நிறைய ஜாதகங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கெட்ட காலங்களில் நிறைய முதலீடை போட்டு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மாட்டி லாக்காகி நல்ல காலம் வரும்பொழுது கடனை தீர்த்து செட்டில் ஆயிடுவாங்க. சார் அப்போ நான் முன்ன எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா, இப்போ நான் எவ்வளோ சம்பாரித்து எல்லா இதுவும் சால்வ் பண்ணிட்டேன் சார், ஆனால் ஒன்றுமே இல்லாமல் எல்லா பிரச்சனையும் பார்த்து இப்போ பிரச்சனை இல்லாமல் இருக்கேன் சார், அவ்வளோதானே தவிர பெருசாக லெவலில் கோத்ரூ ஆகிருக்க மாட்டாங்க. க்ரோ க்ரோத்ரோங்கிறது இருக்காது அவங்க லைஃப்பில். ஸோ சுதாரித்து செயல்படுபவர்களுக்கும் தெய்வத்தினுடைய அனுகிரகம் இருக்கிறவங்களுக்கும் சிறப்பாக எல்லா ஜாதகங்களுமே செயல்படுங்கிறத மட்டும் சொல்லி அடுத்த பதிவில் வேறு என்ன பற்றி சிறப்பாக பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த பதிவுகளை சிறப்பாக பார்க்கலாம். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ. அன்னாபிஷேகத்தையும் இந்த கிருத்திகை மாதத்திற்குரிய சிறப்புகளையும் அடுத்த பதிவில் சொல்கிறேன்.